கேரள அரசு கேரள அரசு இடுக்கி மாவட்டத்தில் பெருங்குடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுவதாக செய்திகள் வந்துள்ளன இந்த சிலந்தி ஆற்றின் உற்பத்தி ஆகின்ற தான் அமராவதி அணைக்கு வருகிறது சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்பட்டுவிட்டால் அமராவதி அணைக்கு வருகின்ற நீர் வெற்றிவிடும் அதில் பாசனம் பெறுகின்ற விவசாயிகள் பெரும் பாதிக்கப்பட்டு வருவார்கள் குடிநீர் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் வருவார்கள் அவை இந்த விடியா திமுக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த சிலந்த ஆற்றின் குறுக்கே அணை தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருக்கின்றேன் இன்றைக்கு கர்நாடக அரசு மேகதாது அணையிலே தடுப்பணை கட்ட முயற்சிக்கின்றது அதையும் சட்டநீதியாக சந்தித்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் ஆந்திர அரசு வரலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டிகிட்டு கட்டி கொண்டிருக்கின்றன விட்டது பல இடத்திலே மேலும் கட்டுவதற்கு முயற்சி செய்கிறால் அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மாநிலம் நீர் பற்றாக்குறை மாநிலம் அண்டை மாநிலத்தை சார்ந்துதான் நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆகவே இந்த விடியா திமுக அரசு இந்த கர்டா அரசு ஆந்திர அரசு கேரள அரசு அங்கு உற்பத்தியாகி தமிழகத்துக்கு வருகின்ற நீரை எந்த விதத்திலும் தடுக்காத தடுக்காத சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் இப்பொழுது இந்த சிலந்த ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தடுத்து நிற்க சட்டநீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன் தற்போது மழைநீர் சேகரிப்பு வந்து தமிழகத்தில் பல்வேறு தொடர் மொழிகளாக இருக்கிறது கடலில் போய் மழைநீர் சேகரித்து கலக்குது எப்படி நம்ம இது பண்ண முடியுமோ ஓவரால் தமிழ்நாடு மாண்புதேதையும் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது வேகின்ற மழை நீர் ஒரு நீர் கூட வீணாகக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டப்பட்டன அதே அம்மாவுடைய அரசு தொடர்ந்து தடுப்பணை கட்டுவதற்குண்டான முயற்சி எடுக்கப்பட்டது இன்றைக்கு மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆதங்கனூர் ஆதனூர் குமாரமங்கலத்தில் தடுப்பணை கட்டணும் கதவணையோட தடுப்பணை கட்டணும் ஒரு டீம்ஸ் தண்ணீர் தேய்க்கின்ற அளவிற்கு அது முடிகின்ற தருவாய் இருக்கின்றது அதேபோல் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கரூர் மாவட்டத்தில் நஞ்சை போலூரில் ஒரு காவிரி ஆற்றின் குடிக்கே கதவணையோடு தடுப்பணை கட்டுகின்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டோம் நானூறு கோடி ரூபாயில் அதுவும் இப்போ இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது அது இப்படி எங்கெங்கெல்லாம் தண்ணீரை தேய்க்க முடியுமோ எல்லாம் உபரியாக இருக்கின்ற நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கடும் முயற்சி எடுத்தது அதுக்கொண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டது ஆனால் விடியா திமுக அரசு வந்த பிறகு பல தடுப்பணை கட்டுவதாக தேர்வு அறிக்கையை வெளியிட்டார்கள் இதுவரைக்கும் எந்த தடுப்பணையும் கட்டப்பட்டதாக தெரியவில்லை அதோடு பவானி சாகரிலிருந்து பவானி சாகர் அந்த ஆறிலிருந்து பவானி வரை ஆறு தடுப்பணை கட்டுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது அதில் ஒரு தடுப்பணை தான் கட்டப்பட்டதாக தெரிகிறது மற்ற தடுப்ப எல்லாம் அடிக்கல் நாட்டப்பட்ட அதிமுக அரசு அடிக்கல் நாடப்பா அடிக்கல் நாட்டப்பட்டது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதற்காகவே கிடப்பில் போட்டார் ஆக அவள் அறிவிப்போடு விட்டது அவள் புதிய தடுப்பணையும் கட்டவில்லை ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட தடுப்பணைகளும் விட்டது